Love you always.
மக்களே, பன்னிக்கறி வீடியோ செய்ய போகிறோம். மறுபடியும் மீண்டும் மீண்டும் பன்னிக்கறி பயலுக. இப்படி இயற்கையான பிளேஸில் வந்து செஞ்சு சாப்பிட்றது அப்படிங்கிறது ஒரு வரம் மாதிரி. அவ்வளோ நிம்மதியாக சமைச்சு நிம்மதியாக சாப்பிட்றோம். வாங்க எப்படி பண்ணுறோன்னு பார்க்கலாம்.
கால் ஊனாம போ. அடுப்பு மேலே கொண்டே வண்டி நிறுத்துறான் பாருடா.
ஓகே மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். போன வாரம் வந்து சந்திச்சா அதே ராகேஷ் தான் நான். இந்த வாரம் வந்து என்ன பண்ண போகிறோம்னா, போன வாரம் வந்து பார்த்திங்கன்னா பன்னிக்கறி வறுவல் சாப்பிட்டோம். இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா, பன்னிக்கறியை சுட்டு அதை வந்து வறுவல் மாதிரி பண்ணி அதை வந்து டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்டைலில் பண்ணி அதை வந்து டேஸ்டியாக சாப்பிட போகிறோம். அது எப்படிங்கிறத பார்க்கலாம். சமையல் அறைக்கு போகலாம் வாங்க.
இன்னைக்கு ராகேஷ் தான் ஹீரோ பேச போகிறோம். இங்கே பர்றா டே, எப்படி பூத்துருக்குன்னு பாரு. ஷூட்டிங் ஸ்பாட் இது மாதிரியே அந்த இது
இதை வச்சுக்கிட்டீங்கன்னா வச்சுங்க பாரு.
நான் வாழ்க்கையில் ஸ்கூல் விட்டு நின்னதுக்கு முக்கிய காரணமே என்ன தெரியுமா? அந்த ஸ்கூல் பேக்கை தூக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான்.
கை தூக்கூடாது. ஸ்கூலுக்கு போனால் என்ன பேக்கடை தூக்குறீங்க?
அந்த பேக்கை தூக்குறத முடியாம ஸ்கூலுக்கே போயிட்டேன்.
வியூ தாண்டா வேற மாதிரி தரமான ஸ்பாட்.
வணக்கம் மக்களே, என்ன தெரியுதா?
இந்த அக்யூஸ்ட் எங்காவது பாத்தீங்களா சார்?
எல்லாம் பிடிக்க முடியாது சார்.
பிடிக்க முடியாதா? ஏன்?
இவர் பெரிய டேஞ்சர் ஃபுல்லோ.
நான் தான் ரவி.
தெரிஞ்சு போச்சுடா, தெரிஞ்சு போச்சு. பான் பராக் ரவின்ற நேம் சொல்ற.
ரவி போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த ஸ்பாட் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது
தெரியுது, நீ மூடு.
பிரேன
இடம். அதாவது வந்து உங்களுக்கு வந்து எங்கள் ஊரை சுற்றி காட்டலன்னு வேற ஒரு ஸ்பாட்டுக்கு போகலான்னு பார்த்தோம். என்னோட நண்பனுக்கு இந்த இடம் ரொம்ப பிடிச்சது அப்படிங்கிறனால இங்கேயே அந்த வைப்புலேருந்து நான் வெளியே வரல. நண்பன் வைப்புலேருந்து நான் வெளியே வரல. போன வாரம் சமைச்சது
தேரப்பா
வியூஸுக்காண்டி தான் மச்சி வந்தோம்.
தம்பிக்கு வேறு வயசு ஏறிச்சிட்டு இருக்குது, அதனால் வந்துட்டு தட்டி
மேலே ஏற முடியல.
நமக்கு எப்பயோ வயசாயிடுச்சு.
தடுமாறி வரான். சரி ஓகே மக்களே, ஆரம்பிக்கலாம். அடுப்பு பற்ற வைக்க போகிறேன்.
நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். வரவு
ஸ்டார்ட் பண்ணலாம் வாங்க.
நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டார்.
மக்களே, நான் ஒருக்கா சொல்லிக்கிறேன், இன்றைக்கி நம்ம Bachelor's Life யூடியூப் சேனல்லேருந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பன்னிக்கறி போன தடவை வருத்தம், இந்த தடவை வந்து சுட்டு அதை எடுத்து வறுவல் பண்ணி அப்புறம் சாப்பிட போகிறோம். வாங்க, இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எல்லாம் கடைசி வரையும் வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க போகலாம்.
ஆரம்பிக்கலாம் மக்களே. இதையும் போட்டா
பாருங்க, எவ்வளோ இது இருக்கும். ஃபஸ்ட்டு அதில் போட்டுருங்க.
இரு, ஃபஸ்ட்டு அது கல்லுட்டோம்.
இது ஒரு கறி துணி கூட இல்லை. இப்போ வச்சு பிடிச்சிட்டு பண்ண முடியாதா? கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வறுத்து எடுத்துக்கலாமா? ஃபஸ்ட்டு அதை ஒன்று சுட்டுறலாம்.
ம்
ம்
அதுக்கப்புறம் ம்
பயப்படுறியா குமார்? பயப்படுறியா?
பயப்படுறியாவா?
போதுமா?
ம் போட்டுவிடு போட்டுவிடு, கல் காஞ்சிருச்சு பாரு.
ஆ ராகேஷ் கையால.
வெய் அதை வெய்.
இங்கே வைங்க.
ஆ ரைட்டு, புள்ளையார்
ஓகே
மக்களே, எண்ணெயெல்லாம் தேவையில்ல தேவையில்ல.
சொல்லி.
பன்னிக்கறியை பொறுத்தவரை எண்ணெயெல்லாம் ஒரு துளி கூட
திருப்பி போகிறது.
ஆமாம், மசாலாவில் எதுவும் ஆட் பண்ணலையா?
ம் எதுவுமே பண்ண தேவையில்லை இதில்.
ஓகே. இது அந்த குண்டா இந்த குண்டா அது
ம்
இதை மாற்றி வைக்கிறதுக்கு ஏதாவது இருக்கா?
இலை
நீ மாதிரி போயிட்டு வந்துடலாம்.
ஏ வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். அது பாரு.
குடி, அதை நான் டீல் பண்ணிக்கிறேன்.
ம்
கார்த்தி
அப்படியே போட்டுருவோம்.
ஏ ஏய் ஆள் இருக்காருண்டா.
என்ன பண்ணலாம்? எடுக்கலாமா வேணாமா?
என்ன கார்த்தி
பாம்பு.
என்னன்னு கேளு. விஷயத்தை அப்புறமா சொல்லு.
ஹலோ, அப்புறம் யாரும் ஃபோன் எடுக்கல, அதான் அப்புறம் போயிட்டாங்க.
ஓகே,
அவன் மட்டும்தான்.
எண்ணெய் பாருங்க, எண்ணெய் தெரியுதா? நாங்கள் ஒரு சொட்டு எண்ணெய் ஊற்றவே இல்லை. ஓகே ஓகே, போதும். இருங்க, ஒரே ஒரு ஃபோட்டோ அப்படியே ஒரே பீஸாகி போட்டுருங்க, அப்படியே நீட்டாக. ம்
என்ன அந்த கரண்டி தானே எங்கே வச்ச?
ம் ஆமாண்டா. மக்களே, எல்லாம் சுட்ட பன்றிக்கறியை போட்டாச்சு.
யாடப்பா இதெல்லாம் பெரிய பீஸாக இருக்கு போடுங்க.
சுட்ட பன்றிக்கறியை போட்டாச்சு. அடுத்து கிளறிக்கலாம். இந்த ஆல்ரெடி போட்டு வறுத்துருக்கோம்ல.
அவ்வளோதான். பேப்பரை உள்ள போட்டுக்கலாம்.
ம்
போன தடவை கேமரா ஆன் பண்ணாம உனக்கு பண்ற பண்ண அட்டை போற.
4 பேர்னா அப்போ மூர்த்தி வீடு வாங்கிட்டு சொல்லு. ட்ரை பண்ண முடியாது.
பிச்சு போடணும்ல, அதுதான் பார்க்குறேன்.
அதுக்கு நீங்கள் அரிஞ்சு என்னது
படுத்து மச்சான், உனக்கு அந்த பழக்கம் இருக்கா? கேமரா காமிச்சிட்டு என்னது
போடணும் பாரு.
கரம் மசாலா.
ஓகேவா? சேர்த்தி போட்டுற போகிறேன்டா.
ஓகே ஓகே.
முடியாது ரெடி.
இது குழம்பு சில்லி மசாலா தேவை. அடுத்து மல்லித்தூள்,
அவ்வளோதான்.
அது கம்மியாக தான் போடணும், அதுவும் தேவையான அளவு போட்டாச்சு.
அதையும் போட்டால் தனியாக தெரியும்.
அதுக்கடுத்து
இப்போ வேணா கறி சமைக்க ஆரம்பிக்க.
கொட்டிக்கிட்டேன். அடுத்து மட்டன் மசாலா, அதை கொஞ்சம் சேர்த்தே போட்டுக்குவோம்.
கடைசியாக தான் அந்த எறும்பு செத்துருச்சு.
ஓகே மக்களே, எல்லா பொடியும் போட்டாச்சு.
இது வந்து எறும்பு
என்னடா சொல்கிற, எடுறா.
ஆவி பறக்கும் பன்றிக்கறி, சுவையான பன்றிக்கறி.
ஒரு பன்னீர் வைத்தியம்.
பன்றிக்கறி பயலுகடா,
ஆனால் இவன் தான் எப்படின்னா, மக்களும் பார்த்தீங்கன்னா பன்னிக்கறி மேலே இந்த கறி மேலே தான் ரொம்ப ரொம்ப விரும்புகிறாங்க.
தெரியுது, நீ மூடு.
இந்த கறி தான் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குது. அது எங்கள் ஊர்லலாம் வந்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா பச்சை கறி அப்படியே நல்லா வேறு லெவலில் இருக்கும், செம்மையாக இருக்கும் சாப்பிட்டோம்னா.
ஆமாம், நான் வேறு பச்சைவா சாப்பிடாம இருக்கேன்.
பச்சை கறி அவ்வளோ வர உப்பு தேவையில்ல, ஒன்றும் தேவையில்ல. எங்கள் ஊரில் வந்து பன்னிக்கறி சாப்பிட்டு பாருங்கள், பன்னிக்கறி தான் ஃபேமஸ் எங்கள் ஊரில். தேக்கு இலை,
ஏல பயலுகடா.
தேக்கு இலை.
மசாலாவும் போட்டு ரெடி பண்ணியாச்சு. அடுத்து கடைசியாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுறேன்.
தண்ணி தேவையான அளவு.
மட்டும் கொஞ்சம் பார்த்து வாங்கிட்டு வந்துடுறேன். நான் இங்கே கால் பண்ணி தரேன்.
மக்களே, பெரும் சீரகத்தை வந்து நல்லா நெருப்பில் நல்லா வாட்டி
பெருசீரகத்தை நல்லா வந்து பார்த்திங்கன்னா வணக்கியாச்சு. அது வந்து கசக்கி உள்ளே போட்டோம்னா நல்லா வாசனை கொடுக்கும். இப்போ பண்ண போகிறேன், பார்த்துக்கோங்க.
இதெல்லாம் பார்த்தோன்னா பொக்குன்னு போயிடும்.
இல்லை சரி, சட்டி நிறையா இருந்தது, குறைஞ்சிருச்சு.
உப்புக்காக தான் வைக்க பீடி, இது பீடிங்க தலைவா. காட்டு போட்டுலையா?
அடுத்து கரைச்ச புளியை ஊற்றிடலாம்.
முன்னாடி கருவி சாப்பிட்டு பண்ணிக்கிறாங்க. வாங்க நீங்கள் போன வாரம்
ஆமாம்,
மறுபடியும் வறுவல் தான் பண்ணி
தெரிஞ்சிருந்தா அப்பவே கூப்பிட்டு இருந்திருப்பேன். நீ வருவேன்ட்டு எனக்கு ஒன்றும் ஐடியாவே இல்லை, ஞாபகமே வரல.
ஏகப்பட்டது இருக்கு. படிச்சு வளர்த்துறேன். நீ சொன்ன மாதிரி கேட்டு சாப்பிட்டு
எனக்கு தெரியும்.
வீட்டில் எல்லாம் லாக் விட மாட்டேங்கிறாங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா பன்னியோடைய பன்னி கறியோடைய ரத்தம் பார்த்துங்க. இதை வந்து ஊற்றணும். ஆமாம், இதை எப்படி ஊற்றணும்னா இப்படி ஊற்றிட்டே இருக்கணும். கவரை சாய்ச்சா போதும், இது அதுவாகவே உளுந்துரும் உள்ள. அவ்வளோதான் மேட்ரு.
பாருங்க, பிளட்டை ஊற்றினோடனே எப்படி கலர் சேஞ்ச் ஆகுதுன்னு.
தரமான பன்னிக்கறி இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நல்ல விருந்து. இது பார்த்துங்க. ஆனால் புரட்டாசி மாதம் அமாவாசைன்னு கூட பார்க்கல. நீங்கள் புரட்டாசி மாதம்னு கூட பார்க்கல, பன்னிக்கறி எடுத்து ஆக்கி சாப்பிட்டுட்டு இருக்கோம். உங்களுக்காக தான், எப்படி செய்யறதுன்னு வந்து சொல்லி கொடுக்குறதுக்காக தான் இது ஆரம்பிச்சிருக்கு. பார்த்துங்க,
பன்னிக்கறி பயலுகடா.
அங்கே காட்டுறா.
டே
என்னடா 4 பேர் தான் இருக்குன்னு சொல்லு.
இதில் பார்த்தேன், மறந்து.
டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அடடடடடடா,
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப. எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்?
நல்லா தான் இருந்தேன்.
போன வாரத்தோட இந்த வாரம் சூப்பர் சூப்பராக இருக்குது. சூடாக இருக்குது, பேச முடியல.
வேற நல்லா தானே இருந்தேன்.
அடுப்பொலி
அடிப்பொலி அவன் லைக் அள்ளி
அடுப்போலியா?
எடுப்போலி. ஏய் ஏய் இல்லடா, நான் கத்தனுக்கு தகுந்த மாதிரியே டேஸ்ட் இருந்துச்சுடா.
அடடடடடா.
டேஸ்ட் எப்படி நல்லா இருக்கா நல்லா இல்லையா?
ம், சூப்பராக இருக்கு.
டேஸ்ட் இன்னும் ஒரு புளிக்கே இருக்க மாட்டேங்குது.
சரி, வந்து கறியும் வந்துருச்சு. டேஸ்ட்டும் ஓகே, கறி வந்ததும் ஓகே, இறக்கிடலாம்.
பார்க்கலாம்.
அப்படியே மலைச்சாரல் மாதிரி அப்படியே பொடி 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 பொடியாக போடணும்.
புதினா கடைசி பெப்பர் போட்டுக்கலாம்.
ஆமாடா, நான் குடிக்க போறேன். அது பாதி இதாக தான் இருந்துச்சு. மறைஞ்சு.
எவ்வளோ கலர்ஃபுல்.
எல்லாம் செட் பண்ணிக்கலாம். காட்டுங்க பாருங்க. அது பாருங்க. எனக்கே ஏமாத்தல, நீ ஏமாற்றி வாங்கி போய் அது தப்பு இல்லை. தப்பு இல்லை. ஏமாற்றி வாங்கி போய் நான் வாங்கி கொடுத்துட்டேன்.
நான் தான் கதவு வாங்கும்போது சொல்லி விட்டேன், ரத்தத்தோட
பிரவீன், அது வாட்டர் can மட்டும் எடுத்துட்டு வந்து உட்காந்துரு நீ.
எல்லாம் ரெடியா? ஏ அங்கே பாரு மண்ணில் உள்ள. ஓகே, இறக்கிடலாமா?
சிங்கப்பூர் செஃப் ஊர்.
சட்டி சூடாக இருக்குது, ஆனாலும் கை விட
எனக்கு என்னமோ தோணுது கறி திஞ்சிருச்சோன்னு.
இல்லை இல்லை, கரெக்டான பதத்தில் இருக்கு.
அது எலும்பை தள்ளி விடுற
ஆனா வாசனையே ஏ அவங்க செய்யற மாதிரியே இருக்குதுடா.
அப்படியே இயற்கை எடுங்க தண்ணி வாரத்தை. ஆமாம், அவங்க
அவங்க செய்யற மாதிரியே இருக்குது டேஸ்ட்டு, இது ஸ்மெல்லு
ரத்தம்
ஸ்மெல் நல்லா இருக்கு.
அவங்க செய்யற மாதிரியே சூப்பரா இருக்கு.
ஓகே மக்களே, குண்டா காலியாயிருச்சு. அடுத்து அந்த கறி காலியாகிறதுக்குள்ளே ஒரு பீஸ் எடுத்து சாப்பிட்டு பார்த்துட்டா.
நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
ஒரு சின்ன பீஸாக எடுத்துக்கிறேன், பெருசாக எடுத்தால் சுடும்.
அதெல்லாம் அவங்க கேட்டாங்களா?
முடியல, எடுக்கவே முடியல, அப்படி இருக்குது.
குடி
உட்காருங்க.
உட்காரு உட்காரு பிரவீன்.
சாப்பிடலாமா?
இது வந்து இப்படி ஒரு கறி இந்த இடத்துல இது கிடைக்கிறதுக்கு ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். நாங்கள் வந்து இது வந்து ரொம்ப எப்போ பண்ண புண்ணியமோ தெரில, அவ்வளோ சூப்பரான கறி டேஸ்ட்டு ஆத்தங்கரையில்.
அவன் கொடுக்குறா வீடியோ வரனால வேண்டாம்.
அதுவும் பார்த்துங்க ஃப்ரெண்ட்ஸோட, நம்ம ஃப்ரெண்ட்ஸு பசங்க எல்லாமே சூப்பராக இருக்குது.
வீடு என்னோடது இல்லை,
பாரு மக்களே, இது
மறக்க முடியாத நாள் இன்னைக்கு
அவரோடது. நல்லா பையன்.
நொங்கு திங்கிறது ஒருத்தர், நோண்டு திங்கிறது நானம்மா, நான் மாட்டிக்கிட்டேனம்மா.
வீடு என்னோடது இல்லை, அவரோடது. சும்மா சீனுக்காக வச்சுருக்கேன், வேறு எதுவும் இல்லை.
ஓகே, இது கொஞ்சம் ஆறிடுச்சு, சாப்பிட்டு பார்க்குறேன்.
நான் நல்ல பையன், சரக்காக எடுக்க மாட்டேன்.
மச்சான். அவங்க பண்ணுற மாதிரியே இருக்கு.
போன வாரம் நல்லா இருந்துச்சு, அந்த வாரம் நல்லா இருந்துச்சான்னு பார்ப்போம்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. போனார் எப்படி தான் தெரில. அந்த
நான் சொன்ன மாதிரி தான், போன வாரத்தை விட இந்த வாரம் கறி செம்மையாக இருக்குது. அடுத்த வாரம் வேறு ஏதாவது இதோட பெட்டராக பண்ணலான்ட்டு இருக்கோம்.
அந்த சில்லறல
கொண்டு போய் கூட எதுவும் இல்லை,
பார்த்துங்க ஜம்முன்னு
கொண்டு போய் ஏற்ற கொடுப்பேன்.
எதுவுமே இல்லை கொண்டு போகிறதுக்கு.
அது கொண்டு போகக்கூடாது.
செம்ம டேஸ்ட்டு, செம்ம சூடு.
ஏன் அவர் ஃபோன் அடித்து எடுக்கிறா இல்லையா? ஒரு இதுக்காக ஃபோன் அது ரிங்காவது போகணும். நான் கூப்பிட்டேன்னா நீ எடுக்கணும், அது கூட சொல்லலாம்.
இன்னைக்கு கறி ரொம்ப சூப்பராக இருக்கு.
காரியெல்லாம் பயங்கரமாக இருக்குது. அங்கே இருக்கிறோட பட்டாசாக இருக்குது.
ம்
இதனால காரணம் ரத்தம் இருக்குல்ல,
அவங்களோட
ம்
அதான்
ரத்தம் தான் டேஸ்ட்டு. ஒன் டைம் கலரே மாறுது.
ரத்தத்தை ஊற்றினா தான் வேலையை காட்டும்.
ஏன் இருந்தாலும் பரவாயில்ல, கறி நல்லா தான் இருக்குது.
அவ்வளோ சூப்பராக இருக்கு.
காரி சூப்பராக
அதை விட இது நல்லா இருக்கா? கடையில் அவங்க ரெகுலராக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, அதை விட இது நல்லா தான் இருக்குது.
ரிங் போகுது, ரிங் போகுது. ஏன்னா அவங்க வர சொல் போனோன்னே
நல்லா பெரிய பீஸாக இருக்குது.
அதுதான் நல்லா இருக்கான. பீர் மட்டும் என்ன இல்லை இவருக்கு.
கொண்டா என்னது தானே முடியிட்டு கொடு.
இல்லை அவரு வேறு பிடுங்குறாரு.
மக்களே பாருங்க, என்கிட்ட இருந்து பீஸ்
கொடுக்குறேன் வாங்க மாட்டேங்கிறாரு. நான் பிடுங்கல, நான் கொடுக்குறேன் வாங்க மாட்டேங்கிறாரு. என்கிட்ட பிடுங்குறாரு, தள்ளுறாரு, என்கிட்ட தள்ளுறாரு, தள்ளுறாரு.
இங்கே பாருங்க மக்களே,
இந்த பேர் நான் சரக்கு எடுப்பேன், யாருமே நம்ப மாட்டாங்க.
கொடுங்க தர மாட்டேங்கிறான்.
என்னது கிடையாது. அங்கே கை எடுத்துட்டு அவர் விட மாட்டேங்கிறாரு.
பால் மட்டும் தான் குடி. அதாங்க கை விட்டா எப்படிங்க அங்கே போகும், இழுக்கிறேன் வர மாட்டேங்குது.
வீடியோ கட் ஆயிடுச்சு.
எல்லாரும் பேசிக்கிட்டே டைம் வேஸ்ட் பண்ணுறாங்க. நம்ம இங்கே வேட்டை வேறு லெவலில் போயிட்டுருக்கு. அது தெரில யாருக்கும்.
அவங்க பேசுனாரு.
நான் ஏன் சரக்கு வாங்க மாட்டீங்க?
ராகேஷ் கை பக்கம்.
என்ன தான்டா?
மக்களே சத்தியமாக வேற மாதிரி.
ஏன் சரக்கு வாங்க மாட்டீங்க? சரக்கு யாரும் வாங்கலையா?
காசு எட்டலா இருக்கு. பிளான் பண்ணாமல் வந்துட்டோமா?
தெரியும் வேலைக்கு போறியா? இதெல்லாம் காசு வாங்கிக்கிறா என்ன சொல்ல.
அதெல்லாம் நேற்று எனக்கு சம்பளம் எவ்வளோ தெரியுமா? 375 ரூபா.
எவ்வளோ நேரம் பார்த்தா?
இந்த வாரம் செஞ்சது அடுத்த வாரமும் அப்படி தான் இருக்கும். அதுக்கு அடுத்த வாரம் கொஞ்சம் ஃப்ரீ ஆகுது.
சரி, வாரம் வாரம் மீன் நிற்கிறது எங்கே போவா?
ம்
மீன் சுவாமி போட கூட போதும். காலை 6 மணிக்கு வந்தால் 10 மணிக்கு 500 சம்பாதிச்சு வரலாம். அன்றைக்கி கிலோ சொன்னாங்க 600 ரூபா.
நேற்று ஞாயிற்றுக்கிழமை.
வாரத்து ஒரு அன்னைக்கு செலவுக்கு பத்தாதா?
மக்களே எல்லாம் சாப்பிட்றாங்க, நானும் சாப்பிட்டுட்டு அப்புறம் கடைசியாக பேசுகிறேன்.
ஹாய்,
நிஜமாவே வேற மாதிரி.
இது பன்னிக்கறி தான், வேறு எதுவும் நினச்சிக்காதீங்க. வாரி இவ்வளோ பெருசாக அறுத்து போட்டிருக்காங்க.
சாப்பிட்டு பேசுகிறோம். பாய் நண்பர்களே.
நண்பர்களே, கறி அவ்வளோ ஒரு பிரமாதமாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
சாப்பிட்டாச்சு, தரமான கறி.
சத்தியமாக போன வாரம் எந்த குறையும் இல்லாமல் சாப்பிட்டோம் கறியில். இந்த வாரமெல்லாம் அது வேறு லெவல் ஹைலைட்டாக இருக்குது. சத்தியமாக நாங்கள் எப்படி செஞ்சதுன்னு பார்த்து நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். 100% கறி சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து நாங்கள் கேரண்டி. நீங்கள் சமைச்சு பாருங்கள், இந்த வீடியோவை பார்த்து சமைச்சு பாருங்கள், கறி சூப்பராக வரும்.
இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா உப்பு கடைசியாக போட்டோம்.
அது போட்டதெல்லாம் சொல்லணும், என்னென்ன போட்டிங்க அதான் சொல்லணும்.
ஓகேவா?
அதில் வந்து முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பெப்பரும். அதனாலே என்னன்னு தெரில, அதனாலேயே கறி வந்து செம்மையாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா
நண்பர்களே அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
இல்லை இவனை பேச சொல்கிறேன்,
அதெல்லாம் நான் பேச மாட்டேன்.
அவர் வெக்கப்படுறாப்புல, சரி ஓகே விட்டுடலாம்.
எல்லாரும் லைக் பண்ணுங்க. ஆமாம்,
அவருக்கு பதிலாக வந்து நானே வந்து பேசிடுறேன். கறி வந்து சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டாரு.
ஆஹா, விக்ஸ் மாத்திரை சாப்பிடுங்க, கிச்சிதை போக்குங்க, அந்த மாதிரி தான் நமக்கு தெரியும்.
அந்த மாதிரியான ஒரு குழந்தை டைப் அவரு. அதனால் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அது வரல.
ஆமாம்.
சரி, அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அவர் சார்பாக நானே சொல்லிடுறேன்.
விக்ஸ் மாத்திரை சாப்பிடுங்க, கிச்சிச்ச போக்குங்க.
வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம பேச்சுலர் லைஃப்பை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய் எல்லோரும், பாய்.
Thank you மக்களே, பாய் பாய்.
கடைசி டச்சா பாய் சொல்கிறா.
நான் தான் ரவி. எல்லாருக்கும் பாய்.
பாய் பாய் பாய். அடுத்தது நல்ல ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிற வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பேச்சுலர்ஸ்
கண்டிப்பாக,
அது நமக்கு தெரியாதா?
பாய்ஸ்.
ஆமாம், கண்டிப்பாக.
அனைவரும் பேச்சுலர்ஸ். பாய் பாய்.
அதான் 2 4
அவங்களும் ஒன்றா
ஆ.
Love you always.
3 பேரும் ஒன்றா தான் படிச்சிருக்காங்க.
போதுண்டா.
வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.
டிங்.